அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமக உறுதியானது கூட்டணி. 2024ஆம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. இதில் திமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது. பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக கூட்டணிகளே இழுபறியில் உள்ளது. அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்தன. பாமக 10லிருந்து 12 தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் தொடர்ந்து கேட்டு வந்தது. அதிமுக தரப்பில் 7 மக்களவை தொகுதிகளையும் மாநிலங்களவை தொகுதியை தர முடியாதும் என்றும் கூறிவிட்டது. இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியானது பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. பாரதிய ஜனதா கட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 8லிருந்து 10 தொகுதிகள் ஒதுக்கித்தர திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் கூட்டணியை உறுதி செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது மாநிலங்களவை இடத்தை பாமக தொடர்ந்து கேட்டு வந்தது. மாநிலங்களவை இடம் பற்றிய எந்தவிதமான கோரிக்கையையும் பாரதிய ஜனதா கட்சியிடம் வைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றால் பாரதிய ஜனதா மத்தியில் ஆட்சி அமைக்கும் பொழுது அவருக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்றும் கேட்கப்பட்டதாக கூறப்பட்டது.
ஒருவேளை பாமக அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவினாலும் கூட மாநிலங்களவை இடத்தின் மூலமாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எம்பி பதவியை வழங்கி அமைச்சராக்கிவிட வேண்டும் என்ற திட்டத்திலும் பாமக இருந்தது. இந்த கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் அதிமுகவிடமும் பேச்சுவார்த்தையை தொடங்கியது பாமக. இதே கோரிக்கையை தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியிடம் முன்வைக்கவில்லை என்று கூறப்படுகிறது.
மொத்தமாக பாமக தரப்பிலிருந்து எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு உறுதி செய்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் பாரதிய ஜனதா பாமக கூட்டணி உறுதியாகிவிட்டது. இதேபோன்று பாரதிய ஜனதா பாமக கூட்டணியை உறுதி செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் மேலிட பொறுப்பாளர்களிடம் அக்கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், மிக விரைவில் பாமக எந்தெந்த தொகுதிகள் கேட்கின்றன என்பது பற்றியும் அந்த தொகுதிகள் அடங்கிய விருப்ப பட்டியல் பாரதிய ஜனதா கட்சியிடம் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாமக தரப்பிலிருந்து பாரதிய ஜனதா கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது என்றும் இதில் மாற்று கருத்திற்கு இடம் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் மிக விரைவில் பாமகவிற்கான தொகுதிகள் மற்றும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையின் பொழுது இந்த விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.